ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி ஆண்டவர்
எடுத்து வாசி. எடுத்து வாசி.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, எடுத்து வாசி பருவம் இரண்டில் அரசர்கள் இரண்டாம் புத்தகத்தில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது மூன்றாவது அதிகாரத்தை துவங்க இருக்கின்றோம். இதற்கான விளக்கங்களையும் தெளிவுகளையும் அதிகாரம் வழி இறைவசனங்களை நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
தந்தையே, நாம் இப்பொழுதுதான் நாம் இரண்டாம் அதிகாரத்தை நிறைவு செய்திருக்கின்றோம். இரண்டு இறைவாக்கினர் பற்றிய ஒரு நிகழ்வுகளை துவங்கியிருக்கின்றோம். மூன்றாவது அதிகாரத்தில் என்ன செய்தி சொல்லுகிறது தந்தையே?
அரசர்கள் இரண்டாம் புத்தகம் மூன்றாம் அதிகாரம். இந்த மூன்றாம் அதிகாரம் நாம் ஏற்கனவே சுட்டிக்காட்டிய ஒரு பெரும் பகுதி, பிளவுபட்ட நாடுகள் அந்த தலைப்பில் அரசர்கள் இரண்டாம் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று வரை போகிறது. அதில் வந்து இரண்டாவது பகுதியாகிய எலிசேவின் பணி என்கிற அந்த தலைப்பு, எலியாவினுடைய பணி வந்து இரண்டாம் அதிகாரம் பதினெட்டோடு முடிந்து விட்டது. ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்று வரை எலிசேவினுடைய பணி. எனவே அந்த பகுதியில் இப்பொழுது மூன்றாவது அதிகாரம் இடம்பெறுகின்றது. இந்த மூன்றாவது அதிகாரத்தை நாம் வந்து பிரித்து பார்க்க வேண்டும். அப்படி பிரித்து பார்த்தால்தான் நமக்கு அதை புரிந்து கொள்வதற்கு எளிமையாக இருக்கும். அந்த அடிப்படையில் இதில் வந்து இருபத்தி ஏழு வசனங்கள் இருக்கிறது. அப்படி இரண்டாம் அதிகாரத்தில் இருபத்தைந்து வசனங்கள் இருந்ததோ அதே போல மூன்றாம் அதிகாரத்திலும் இருபத்தி ஏழு வசனங்கள் இருக்கிறது. இந்த இருபத்தி ஏழு வசனங்களை மூன்று பகுதிகளாக நாம் பிரிக்கலாம். முதல் பகுதி மோவாபியருக்கு எதிராக மூவரசர்கள் இணைதல். மூவரசர்கள் மூவரசர்கள் என்றால் இங்கே மூன்று நாட்டினுடைய அரசர்களை குறிக்கிறது. நிச்சயமாக இஸ்ரேல் நாடு, அதே போல தென்னாடாகிய யூதா நாடு, இது ரெண்டும் இணைந்திருக்கக்கூடிய வாய்ப்பு. மூன்றாவது ஒரு விசித்திரமாக இருக்கிறது, ஏதோம் நாடு இணைகிறது.
ஏதோமியர்கள் வழக்கமாக இந்த வட தென்னாடோடு இணைவது வெகு வெகு அரிது. அந்த நிலையில் பார்க்கிற போது இந்த ஏதோமியர் இப்பொழுது இணைகிறார்கள். எதற்காக இணைகிறார்கள் அதை பார்க்கணும். இது வந்து மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து முடிய செல்கிறது. இரண்டாவது பகுதி எலிசா வந்து யாவே இடத்திலே பேசுகிறார். அது வந்து மூன்றாம் அதிகாரம் பதினொன்று முதல் பத்தொன்பது வசனங்கள். மூன்றாவது பகுதி மோவாபியர் வீழ்த்தப்படுகிறார்கள் அல்லது அவர்களுடைய தோல்வி, மூன்றாம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி ஏழு. ஆக இந்த மூன்று பகுதிகளாக இந்த பகுதியை நாம் பிரிக்கலாம். இப்போ முதல் பகுதியில் மோவாபியருக்கு எதிராக மூவரசர்கள் இணைதல் என்கிற பகுதியில் இருக்கிற பத்து வசனங்களை நான்கு பகுதிகளாக நாம் பிரித்து பார்க்கலாம். முதலாவது இஸ்ரேலில் யோராம் வந்து ஆட்சி பொறுப்பேற்றல் அல்லது யோராமின் அரசாட்சி என்று கூட நாம் சொல்லலாம். இந்த யோராம் என்பவன் அகசியாவினுடைய சகோதரன்.
சகோதரன்.
எனவே அகசியாவுக்கு வந்து மகன் கிடையாது. அதனால் அவனுடைய சகோதரன் யோராம் வந்து ஆட்சி பொறுப்பேற்கிறான். எனவே இஸ்ரேலில் யோராமின் அரசாட்சி, அது ஒன்று முதல் மூன்று, மூன்றாம் அதிகாரத்தில் ஒன்று முதல் மூன்று. இரண்டாவது பகுதி மோவாபின் மன்னன் இஸ்ரேலுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தல், மூன்றாம் அதிகாரம் நான்கு முதல் ஐந்து. மூன்றாவது பகுதி இஸ்ரேலுடன் யூதா இணைந்து மோவாபை எதிர்த்தல். இப்போ யூதாவும் இஸ்ரேலும் இணைந்து கிளர்ச்சி செய்கின்ற மோவாபை எதிர்க்கிறார்கள். அது ஆறு முதல் எட்டு வசனங்கள். ஏதோமும் இஸ்ரேலும் யூதா படைகளும் இணைதல். அப்போ மூன்று நாடுகள் ஒன்றாக இணைந்து யாரை தாக்க நினைக்கின்றன? மோவாபை.
மோவாபியர்களை.
இது வந்து மூன்றாம் அதிகாரம் ஒன்பது முதல் பத்து. அவை என்ன இந்த நான்கு பிரிவுகளாக இது இருக்கிறது அந்த முதல் பகுதியில். இரண்டாம் பகுதி எலிசேயு யாவையிடத்திலே பேசுதல், மூன்றாம் அதிகாரம் பதினொன்று முதல் பத்தொன்பது. யோசபாத் வந்து யாவையின் விருப்பத்தை அறிய விரும்புதல், மூன்றாம் அதிகாரம் பதினொன்று முதல் பனிரெண்டு. இரண்டாவது எலிசேயு மூவரசர்களை சந்தித்தல், பதிமூன்று முதல் பதினைந்து, மூன்றாம் அதிகாரம். மூன்றாவது பிரிவு வந்து எலிசேயு இறைவாக்குரைத்தல், மூன்றாம் அதிகாரம் பதினாறு முதல் பத்தொன்பது. இதெல்லாமே எலிசேவை மையப்படுத்தி அமைகின்றது இந்த மூன்று பிரிவுகளும். அதற்கடுத்து மூன்றாவது பகுதி மோவாபியர் அவருடைய வீழ்ச்சி அல்லது தோல்வி, இருபது முதல் இருபத்தி ஏழு. முதல் பிரிவு வந்து தண்ணீர் பஞ்சம் தீர்ந்தது, அது ஒரு வசனம் தான், இருபதாம் வசனம், மூன்றாம் அதிகாரம். இரண்டாவது பிரிவு வந்து மோவாபியர் மூவரசர்களின் பாசறைகளை தாக்குதல், மூவரசர்களும் பாசறை அமைத்திருக்கிறார்கள். அந்த பகுதியில் வந்து மோவாபியர் தாக்குகிறார்கள். அது இருபத்தொன்று முதல் இருபத்தி ஐந்து. மோவாபு மன்னன் எடுத்த அதிர்ச்சியான முடிவு, அது இருபத்தாறு முதல் இருபத்தி ஏழு. மூன்று பகுதிகளாக இந்த மூன்றாம் அதிகாரத்தை பிரித்து ஒவ்வொரு பகுதியிலும் சில பிரிவுகளை நாம் உள்ளடக்கி இருக்கிறோம். முதல் பகுதி நான்கு பிரிவுகளாக, ரெண்டாம் பகுதி மூன்று பிரிவுகளாக, மூன்றாம் பகுதி மூன்று பிரிவுகளாக, ஒட்டுமொத்தமாக பத்து பிரிவுகள் இங்கே உள்ளடக்கி இருக்கிறது இந்த மூன்று பகுதிகளும்.
மூன்று மூன்று பிரிவுகளாக.
இப்போ ஒவ்வொரு பகுதியாகவும் பிரிவாகவும் நான் இப்பொழுது பார்ப்போம். இப்போ முதல் பகுதிக்கு வருவோம். முதல் பகுதி வந்து மூன்றாம் அதிகாரத்தில் மோவாபியருக்கு எதிராக மூவரசர்கள் இணைதல். நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டினேன், மூவரசர்கள் என்பது இஸ்ரேல், யூதா, ஏதோம், இந்த மூன்று நாடுகளும் இணைகின்றன. அது வந்து பத்து வசனங்கள், ஒன்று முதல் பத்து வசனங்கள் உள்ளடக்கி இருக்கிறது. இதில் முதல் பிரிவுக்கு வருவோம். இந்த முதல் பிரிவு என்பது இஸ்ரேலில் யோராமின் அரசாட்சி, அந்த தலைப்பு தான். அது மூன்று வசனங்கள், ஒன்று முதல் மூன்று. இப்போ யோராமினுடைய அரசாட்சியை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். ஒன்றாம் வசனத்தை வாசியுங்கள். மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
யூதாவின் அரசர் யோசபாத்தினுடைய ஆட்சியில் பதினெட்டாம் ஆண்டில் ஆகாப்பின் மகன் யோராம் இஸ்ரேலின் அரசன் ஆனான்.
இஸ்ரேலின் அரசனாக அகசியாவுக்கு பிறகு, அகசியா ரெண்டு ஆண்டுகள் தான் ஆட்சி செய்தான். ஆகாப்பு வந்து அவர்களுடைய காலங்கள் வந்து ஒவ்வொரு சூழலிலும் ஒவ்வொரு விதமாக கூறப்பட்டிருக்கும். நாம் ஒரு அடிப்படையான ஒரு காலகட்டத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால், ஆகாப்பினுடைய காலம் வந்து சிலர் சொல்லுகிறார்கள் எண்ணூற்று அறுபத்தொம்போதிலிருந்து எண்ணூற்று ஐம்பது வரை. இப்போ நாம் எடுக்கிற காலகட்டம் வந்து ஆகாப்பு எண்ணூற்று எழுபத்தி மூன்றிலிருந்து எண்ணூற்று ஐம்பத்தி ரெண்டு வரை ஆட்சி செய்தான். ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் என்று வைத்துக்கொள்ளலாம். அவனுடைய ஆட்சிக்கு பிறகு ஐம்பத்தி மூன்று வரை, எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று வரை ஆட்சி செய்தான். ஏறக்குறைய இருபது இருபத்தோரு ஆண்டுகள் என்று வைத்துக்கொள்ளலாம். ஐம்பத்து மூணிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு வரை, எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றிலிருந்து எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு வரை ரெண்டு ஆண்டுகள் அகசியா ஆட்சி செய்கிறான். ஆகாபனுடைய மகன் அவன் கீழே விழுந்து அடிபட்டு பாகால் செபூபை சந்தித்தான் என்றெல்லாம், அந்த தெய்வத்திடத்தில் குறி சொல்ல சென்றான் என்றெல்லாம் அறிந்தோம்.
மகன்.
அதன் பயனாகத்தான் நம்முடைய இறப்பும் நிகழ்கிறது. எலியா இறைவாக்கினர் அவனுக்கு சாபம் இடுகிறார். அதெல்லாம் நம்ம முதல் அதிகாரத்தில் பார்த்தோம்.
அவனுடைய இறப்புக்கு பிறகு யோராம் வந்து ஆட்சி பொறுப்பேற்கிறான். யோராம் வந்து மகன் அல்ல, மாறாக அகசியாவுடைய சகோதரன்.
சகோதரன்.
காரணம், அகசியாவுக்கு குழந்தைகள் இல்லை. அந்த அடிப்படையில் எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டிலே அகசியா இறந்தான் என்றால் எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து எண்ணூற்றி நாற்பத்தொன்று வரை யோராமுடைய ஆட்சி நடக்கிறது. ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் என்று நாம் கணக்கிட்டு சொல்லலாம். எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது ஆண்டு என்பது யோசபாத்தினுடைய பதினெட்டாம் ஆண்டு ஆட்சி பீடம். ஏறக்குறைய அவன் பதினெட்டு ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறான். அப்படின்னா அவனுடைய ஆட்சி காலம் வந்து ஏறக்குறைய எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றிலே ஆரம்பித்திருக்க வேண்டும். எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றிலிருந்து ஆரம்பித்தால்தான் இந்த பதினெட்டாவது ஆண்டு ஆட்சி காலமாக இருக்க வேண்டும். எனவே யூதாவினுடைய அரசனாக யோசபாத்து இருக்கிறான். எப்பொழுதுமே இந்த அரசர்கள் புத்தகம் அல்லது இணைச்சட்ட வரலாற்று புத்தகங்கள் எல்லாமே வடநாட்டு அரசியலை அல்லது அரசாட்சியை பற்றி பேசுகின்ற போது தென்னாட்டு நாட்டு அரசுகளோடு அல்லது அரசர்களோடு ஒப்பிட்டு பார்ப்பார்கள். அதான் இங்கே நடக்கிறது. என்றால் இந்த புத்தகங்கள் தென்னாட்டில் தான் எழுதப்பட்டது, தென்னாட்டை சார்ந்தவர்கள் எல்லாம் எழுதப்பட்டது. அதனால தான் இவர்கள் எப்பொழுதுமே தென்னாட்டினுடைய அரசியலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அந்த அடிப்படையில் நாம் இந்த செய்தியை பார்க்க வேண்டியிருக்கிறது. யோசபாத்து யூத அரசனாக ஆட்சி செய்த பதினெட்டாம் ஆண்டு, அதாவது எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு யோராம் ஆட்சி பொறுப்பு ஏற்கிறான். இப்போ தொடர்ந்து வாசிப்போம்.
அவன் பன்னிரண்டு ஆண்டுகள் சமாரியாவில் இருந்து கொண்டு ஆட்சி செலுத்தினான்.
பனிரெண்டு ஆண்டுகள், நாற்பத்தி ஒன்று, எண்ணூற்று ஐம்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ஒன்று என்றால் பனிரெண்டு ஆண்டுகள். எனவே பனிரெண்டு ஆண்டுகள் சமாரியாவில் இருந்து கொண்டு ஆட்சி செலுத்தினான். இரண்டாவது வசனம்.
அவன் ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்த போதிலும்
அடிப்படையில் அவ எல்லா அரசர்களுமே இந்த நிலையில்தான் இறைவனுடைய பார்வையில், யாவையுடைய பார்வையில் தீயதை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
தன் தாய் தந்தையைப் போல் அவ்வளவு தீயவனாய் இல்லை.
ஆக ஆகாபும் ஈசபேலும் எந்த விதத்திலும் மதிக்கத்தக்கவர்கள் அல்ல என்பதை இது சுட்டிக்காட்டுகிறது. அவர்களிடத்திலே ஒரு நன்மைத்தனம் என்பது இல்லவே இல்லை, அறவே இல்லை. அகசியாவிடத்திலும் அதே நிலைதான். யோராமிடத்தில் அந்த அளவுக்கு இல்லாவிட்டாலும் அவனும் தீய வழியில் தான் நடந்தான். ஆனால் அவனுடைய தந்தை தாயையோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது, தந்தையோடும் தாயோடும் ஒப்பிட்டு பார்க்கிற போது யோராமுடைய நிலை வந்து எவ்வளவோ மேலானது என்கிற கருத்தை நூலாசிரியர் சொல்லுகிறார். அப்படித்தான் இருக்க வேண்டும். தொடர்ந்து வாசிப்போம்.
ஏனெனில் அவன் தன் தந்தை செய்து வைத்திருந்த பாகால் சிலை தூண்களை அகற்றிவிட்டான்.
பாகால் சிலை துணை அகற்றுதல்.
நமக்கு தெரியும் நல்லா, ஆகாப்பு, ஈசபேல், அகசியா அந்த மூன்று பேருமே பாகால் தூண்களுக்கு வழிபாடு நடத்தியவர்கள். பாகால் தூண் என்றால் ஆண் தெய்வம். அதாவது பாகால் என்பது ஆண் தெய்வ வழிபாடு. இந்த ஆண் தெய்வம் வந்து வழக்கமாக மழை கடவுள், அதே மாதிரி இடி மின்னல் கடவுள். இடி மின்னல் என்றால் மழையை கொண்டு வருவது. இப்போ மழை கொண்டு வருகின்ற போது அது என்ன ஆகும்னா, மழை நீர் வந்து நிலத்தில் விழுகிறது. அந்த நிலத்தில் விழுந்த உடனே என்ன நடக்கிறது? புதிய உயிர்கள் பிறக்கின்றன. அதனால் இதை வந்து வழமை வழிபாடு என்று சொல்வார்கள். புதிய உயிர்கள் பிறப்பதற்கு மழை தேவைப்படுகிறது. எனவே வானிலிருந்து மழை வந்து மண்ணில் விழுகுது. இப்போ இப்போ வானத்தினுடைய கடவுள் தான் பாகால். இப்போ மண்ணகத்தினுடைய கடவுள் அல்லது மண்ணின் கடவுள், ஆண் கடவுளாக வானத்து கடவுள் இருந்தால் மண்ணகத்து கடவுள் பெண் கடவுளாக இருக்க வேண்டும்.
பெண் கடவுளாக
அந்த பெண் கடவுள் தான் அஷரே. இந்த அஷரே கடவுள் பெண் கடவுளாக இருக்கிறார். எனவே இந்த நிலம் என்கிற அந்த பெண் கடவுள் இந்த மழை தண்ணீரை தன்னகத்திலே வாங்கி உள்வாங்கி அந்த மழை நீரிலிருந்து புதிய உயிரை கொண்டு வருகிறார். எனவே இந்த அஷரே என்கிறவளும் யார்? வழமை வழிபாடு, வழமை வழிபாட்டு கடவுள். எனவே வழமை இந்த உலகத்தில் ஏற்பட வேண்டும் என்றால் இந்த ரெண்டு கடவுள்களும் முக்கியம். வானத்து கடவுளும் முக்கியம், மண்ணகத்து கடவுளும் முக்கியம். இந்த வானத்து கடவுளாக இருக்கிறவர் பாகால், இந்த மண்ணகத்து கடவுளாக இருக்கிறவர் அஷரே.
பாகால், அஷ்ரை
இந்த ரெண்டு பேரும் இணைகின்ற போது, இந்த ஆண் கடவுளும் பெண் கடவுளும் இணைகின்ற போது ஒரு புதிய உயிர்கள் பிறக்கிறது. இதைத்தான் அவர்கள் வழமை வழிபாடு என்று கருதினார்கள். இந்த வழிபாட்டை வழிபட்டவர்கள் கனானியர்கள், பாபிலோனியர்கள், பொனீசியர்கள், இஸ்ராயல் நாட்டிலிருந்து புறம்பான அத்தனை பேரும் வழிபட்டார்கள். அவரவர்களுக்கென்று கடவுள்கள் இருந்தால் கூட, இப்போ மோவாப் எடுத்துக்கொண்டால் கெமோஷ், அதான் மோவாப் கடவுள். மொலக் என்பது அம்மோனியருடைய கடவுள். அவரவர்களுக்கு தனித்தனி கடவுள்கள் இருந்தார்கள். இருந்தாலும் அவர்கள் இந்த பாகால் வழிபாட்டை எல்லாருமே விரும்பினார்கள். காரணம் என்னவென்றால் இந்த வழமை வழிபாடு. அதற்காக அவர்கள் என்ன செய்தார்கள்? கல் தூண்களை நிறுவினார்கள். கல் தூண் என்பது பாகால் வழிபாடு, மரத்தூண் என்பது பெண் தெய்வ வழிபாடு, அஷரே வழிபாடு.
அஷ்ரை வழிபாடு.
இது ரெண்டுக்கும் வழிபாடு நடத்தி கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் தான் ஆகாப்பும் ஈசபேலும் அதே மாதிரி அகசியா இந்த மூன்று பேரும் செய்த வழிபாட்டு நிலைகளிலிருந்து யாரு மாறுபட்டு நிற்பது?
யோராம் மாறுபட்டு நிற்கிறான். அவன் நல்லவன் என்று சொல்வதற்கு முக்கியமான செய்தியே இதுதான். பாகால் வழிபாட்டை புறம் தள்ளினான். பாகால் வழிபாட்டிலிருந்து முழுமையாக தன்னை வேறறுத்தான். அப்படின்னா அந்த கம்பங்களை எல்லாம் அவன் உடைத்து நொறுக்க வேண்டும். அது மரத்தூணாக இருந்தாலும் சரி, கல் தூணாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் வேறறுக்க வேண்டும். அதை செய்தான். அதனால தான் அவனை அவனுடைய தாய் தந்தை சகோதரனிலிருந்து வேறுபடுத்தி பார்க்கிறார்கள். ஆனால் இஸ்ராயேல் மக்களுக்கு அது மட்டும் பத்தாது. அவன் பாகால் வழிபாட்டிலிருந்து பிரிந்து வந்தான் என்பது மட்டும் பத்தாது. ஆனால் அவனை பற்றிய இன்னும் சில கருத்துக்கள் தொடர்ந்து.
மூன்றாவது, எனினும் இஸ்ரேலரை பாவத்திற்கு உள்ளாக்கிய நெபாற்றின் மகன் யெரொபெயாமின் தீய வழியில் அவனும் நிலையாய் நின்றான்.
எனினும் ஆக இஸ்ராயேல் மக்களுடைய பிதாமகன் என்று அழைக்கப்படுகிறவன் யெரொபெயாம் ஒன்று, முதலாம் யெரொபெயாம் என்று அழைக்கப்படுகிறவன். அந்த பிதாமகன் செய்த குற்றம் என்னவென்றால், தானிலும் பெத்தேலிலும் இரண்டு பொற்கன்று குட்டிகளை நிலைநிறுத்தியது. இது முழுக்க முழுக்க எருசலேம் ஆலய வழிபாட்டிற்கு புறம்பானது. யூதர்களை பொறுத்தமட்டில், இஸ்ராயேல் மக்களை பொறுத்தமட்டில் வழிபாடு என்பது எங்குதான் நடக்க வேண்டும்?
எருசலேம் ஆலயத்தில்
எருசலேம் கோவிலில் மட்டும்தான் நடக்க வேண்டும். அதுதான் உண்மையான வழிபாடு. இறைவாக்கினர்கள் அத்தனை பேரும் அதைத்தான் முன்னிறுத்தினார்கள். அரசர்களும் அதைத்தான் முன்னிறுத்தினார்கள். அதை பின்பற்றியவர்கள்தான் யூதா பாரம்பரியத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் மீதமுள்ள பத்து பாரம்பரியம் என்ன செய்து, எங்களுக்கு எருசலேமே வேண்டாம், தாவீது கோத்திரமே வேண்டாம், உங்களுடைய சங்காத்தமே வேண்டாம் என்று சொல்லி புறந்தள்ளிவிட்டு இவர்கள் தனி வழிபாட்டு முறைகளை தொடங்கினார்கள். அதை தொடங்கி வைத்தவன், அதனுடைய ஆரம்ப புள்ளி என்ப என்று சொல்லப்படுகிறவன், என்று அழைக்கப்படுகிறவன், பிதாமகன் என்று அழைக்கப்படுகிறவன் யார்?
யெரொபெயாம்.
யெரொபெயாம், முதலாம் யெரொபெயாம். இவனை வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலிருந்து கணிக்கிறவர்கள் உண்டு, நாடு பிரிந்த தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து கணிக்கிறவர்களும் உண்டு. வழக்கமாக தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து சிலர் தொள்ளாயிரத்து பத்து வரை இவனுடைய காலத்தை சொல்வார்கள், சிலர் தொள்ளாயிரத்து ஒன்று வரை இவனுடைய காலத்தை சொல்வார்கள். எப்படி இருந்தாலும் இருபது ஆண்டுகள் இவன் ஆட்சி செய்ததாக கணிப்பு. தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலிருந்து தொள்ளாயிரத்தி பத்து என்றால் ஏறக்குறைய இருபது இருபத்தோரு ஆண்டுகள். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து தொள்ளாயிரத்தி ஒன்று என்றால் இருபத்தோரு ஆண்டுகள். ஏறக்குறைய இருபத்தோரு ஆண்டுகள் இவன் ஆண்டான் என்று சொல்வதற்காக இப்படி சொல்வார்கள். இருந்தாலும் இவன் தொடங்கி வைத்த இந்த குற்றத்தை, இந்த பாவத்தை யெரொபெயாமுடைய பாவம் என்று இறைவாக்கினர்கள் பேசத் தொடங்கினார்கள். அதுவும் குறிப்பாக ஆமோசு, ஆமோசுக்கு அடுத்து ஒசேயா, இந்த ரெண்டு பேருமே யெரொபெயாமுடைய பாவம் என்றே சொல்லுவார்கள்.
ஓசேயா
எல்லா அரசர்களும் இந்த யெரொபெயாமுடைய பாவம், அது இணைச்சட்ட வரலாறு திரும்பி திரும்பி எல்லாரையும் யெரொபெயாமுடைய பாவத்தை ஒவ்வொரு அரசனும் செய்து கொண்டே வந்தான் என்று சொல்வார்கள். இது பாவச் செயல். வழக்கமாக யாவையை வழிபடுகிற முறையிலிருந்து மாறி வழிபடுகின்ற முறை. கடைசியில் அது என்ன ஆயிடுச்சுன்னா, யாவையை வழிபாடு என்றவர்கள் தொடங்கியது எலோகிம் வழிபாடாக மாறி, எலோகிம் வழிபாடு கடைசியில் பாகால் வழிபாடாகவே மாறிவிட்டது. இதுக்குத்தான் இறைவாக்கினர்கள் மிக கடுமையாக தங்களுடைய சொற்களை பயன்படுத்துகிறார்கள். எனவே இங்கேயும் அந்த சிந்தனை தான். யெரொபெயாமினுடைய தீய வழியில் அவன் நிலைத்து நின்றான். இவன் வந்து பாகால் வழிபாட்டையும் புறந்தள்ளி இந்த தானிலும் பெத்தேலும் இருக்கிற இந்த கன்றுக்குட்டிகள், பொற்கன்றுக்குட்டிகள் வழிபாட்டையும் தடுத்து நிறுத்தியிருந்தால் இவனை வந்து இணைச்சட்ட வரலாறு என்ன சொல்லியிருக்கும்? இவனைப் போல அரசன் இந்த உலகத்திலே இல்லை, இவன் தாவீதுக்கு நிகரானவன் என்று சொல்லியிருக்கும்.
கண்டிப்பாக.
அப்படித்தான் சில பேரை சொன்னது இணைச்சட்ட வரலாறு. குறிப்பாக உசியாவை சொன்னது, எசேக்கியாவை சொன்னது. இவர்களெல்லாம் இந்த செயலை செய்தார்கள். எங்கெங்கெல்லாம் பாகால் கம்பங்கள் இருந்ததோ, அசரே கம்பங்கள் இருந்ததோ, அதையெல்லாம் உடைத்து நொறுக்கினார்கள். ஆனால் இவன் அப்படி அல்ல. முதலாம் யெரொபெயாமுடைய வழி வழியிலேயே சென்றான். ஆனால் பாகால் வழிபாட்டை முற்றிலுமாக அவன் ஒழித்து கட்டினான். அந்த நிலையில் பார்க்கிற போது இவனுக்கு வந்து இணைச்சட்ட வரலாறு ஐம்பது மார்க் தான் கொடுக்குது, நூறு மார்க்கு கொடுக்க விரும்பலை. அவன் இரண்டையும் சேர்த்து செய்திருந்தால் நூறு மார்க் அவனுக்கு கொடுத்திருப்பார்கள். இப்போ அவன் ஐம்பது சதவீத மார்க்கோடு திருப்தி அடைய வேண்டியிருக்கிறது. எனவே யாருடைய வழியிலே அவன் சென்றான்? யெரொபெயாமினுடைய, முதலாம் யெரொபெயாமினுடைய வழியிலே அவன் சென்றான். அதை விட்டு அவன் விலகவில்லை.
விலகவில்லை.
எனவே இந்த யோராமை பற்றிய ஒரு சிறிய குறிப்பு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொன்று வந்து எலிசா இவனை ஆதரிக்கவில்லை. நம்ம மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றில் இதை பார்க்கலாம். எலிசா வந்து இறைவாக்கினர் வந்து இவனை ஆதரிக்கலை. இவன் இப்படித்தான் நல்லவனாக இருந்தாலும் பாகால் வழிபாட்டை புறந்தள்ளினால் கூட எலிசாவுக்கும் இவனுக்கும் உரசல் இருந்தது. அல்லது எலிசா எலிசா வந்து எலிசையை வந்து இவனை முழுவதுமாக நம்பவில்லை என்பது மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் தெளிவாக தெரியும். இப்போ தொடர்ந்து அடுத்த பகுதிக்கு வருவோம். ரெண்டாவது பிரிவு, மோவாபியர் இஸ்ரேலுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தல், நான்கு முதல் ஐந்து வசனங்கள்.
இவ்வாறு இருக்கையில் மோவாபிய மன்னன் மேசா ஏராளமான ஆடுகளை வளர்த்து வந்தான்.
இப்பொழுது கதை இன்னொரு கட்டத்திற்கு போகிறது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், இப்போ ஒட்டுமொத்தமாக கானா நாடு என்று வைத்துக் கொண்டோம் என்றால் கானா நாட்டில் தான் இஸ்ராயலர்கள் குடியமர்ந்தார்கள். கானா நாட்டில் வடக்கு பகுதி வடநாடு என்று அழைக்கப்பட்டது, தெற்கு பகுதி தென்னாடு என்று அழைக்கப்பட்டது. இந்த கானா நாடு என்பது யோர்தானுக்கு இக்கரையிலும் இருக்கிறது, யோர்தானுக்கு அக்கறையிலும் இருக்கிறது. இக்கரை என்றால் மேற்கு பகுதி, அக்கறை என்றால் கிழக்கு பகுதி.
கிழக்கு பகுதி.
எனவே இக்கரையிலும் இருக்கிறது, அக்கறையிலும் இருக்கிறது. ஆங்கிலத்தில் வந்து கிழக்கே இருக்கிற பகுதி அல்லது அக்கறையில் இருக்கிற பகுதியை டிரான்ஸ் ஜோர்டன் என்று அழைப்பார்கள். இக்கரையில் இருக்கிற பகுதியை சிஸ் ஜோர்டன் என்று அழைப்பார்கள். இப்படி தான் வேறுபடுத்தி பார்ப்பது, வரலாற்று பூகோள ரீதியாக வேறுபடுத்தி பார்ப்பது.
இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. அந்த அக்காபா வளைகுடா வரை இந்த மூன்று நாடுகளும் வரிசையாக இறங்கி செல்லும். அம்மோனியர்களுடைய நாடு, மோவாபியர்களுடைய நாடு, அதற்கடுத்து ஏதோமியர்களுடைய நாடு. மீதமுள்ள எல்லா பகுதிகளும் கனானியர்களுடைய நாடுகள். இந்த கனானியர் என்றால் ஒரு இனம் அல்ல, அது வந்து ஏழு எட்டு இனங்கள் இணைந்தே வரும். பெரிசியர்கள் வருவார்கள், எபூசியர்கள் வருவார்கள். அதில் உள்ள அரசனுடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. வழக்கமாக விவிலியத்தில் வந்து மோவாபியருடைய அரசனுடைய பெயரை சொல்லுவதே இல்லை. முதல் முறையாக மோவாபியருடைய அரசன் மேசா என்ற பெயர் இங்கே சுட்டிக்காட்டப்படுகிறது. இந்த மேசாவை பற்றி பின்னால் நாம் பார்ப்போம்.